ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் TSK MANGHWA Tamil. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா WORTHLESS EBILITY BUT OP HERO மங்கலம் 98 99 chapter பார்க்க போகிறோம். கருக்குள்ள பட்டு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. சரி உங்கள் இஷ்டம் மிஸ் பண்ணாமல் கருக்குள்ள பண்ணாமா. ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம லார்டு இருக்க நம்ம டீச்சரை பற்றி மேரேஜ் இருப்பார்ல, அது மட்டும் இல்லாமல் இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜின்யூ. இனிமேல் நான் அவர் ஜின்யூன்னு கூப்பிட்டுக்கணும் சரிங்களா. நம்ம ஜின்யூ பார்த்தீங்கன்னா லூஃபன் இருக்க இடத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. கேட்டு முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா லூஃபன் வந்து கேட்டிருப்பான் நம்ம பிரின்சிபல் கிட்ட தேர்தல் எழுதுறதை பற்றி என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா மைப்பு பேசி லூஃபன் அங்கிட்டு கூட்டு போயிருப்பாங்க. அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் டேல கண்ணவங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா தனியாக ரூம் கொடுத்துருப்பாங்க ரெஸ்ட் இருக்கிறதுக்கு. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்திருப்பான். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரிஃபின் கோல்டன் பேட்சரை பார்த்துன்னு இருப்பான். இது வச்சு என்ன பண்ணா, அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு தந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுனுக்குறான். நம்ம ஆளுங்க நம்ம முடியாமல் பத்துனுங்கிறாங்க. என்னன்னா நம்ம ஆளுங்க தான் இதுக்கு முன்னாடி நேஷனல் டேப்போ சரியாக சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. யாராவது பார்த்தீங்கன்னா இப்போ வயிறு மட்டும் சாப்பிட்டு முடியாமல் பத்துனுக்குறாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சரி ஓகே கேஸ் ரெஸ்ட் எடுத்துன்னா போகிறோம், வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம் சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஜிஎஃப்இ பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. என்ன வேலைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்க. நம்மக்கிட்ட ப்ளூ ட்ராகன் எக் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஒன்று ஃபேமிலி மெம்பர் வேணாமான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிறான் பாருங்க. என்னன்னா நம்ம லூஃபன் எனக்கு ட்ராகன் எக்கு டைம் பண்ண போகிறான் போல. டைம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ராகன் எக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர் இன்க்ரீஸ் பண்ணா சொல்லிட்டு லூஃபன் என்ன பண்ணுறான், இந்த நேஷனல் ட்ரையல் வின்னர் அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த ரிவார்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3 லெஜெண்டரி ஸ்க்ரோல் கிடச்சிருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்க்ரோல் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் வந்து இந்த ப்ளூ ட்ராகன் எக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணுறான் பாருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பவர் இன்க்ரீஸ் பண்ணி முடிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜிஎன் ஜிஎஃப்இ ஜிஓஇன்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் பவர் லெவல்லாம் காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் இப்போ 4வது ட்ராகன் டைம் பண்ணுங்கிற எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மிஸ்டரியாக இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராகனுக்கு டைம் பண்ணுறா பாருங்க. டைம் பண்ணுற அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த ட்ராகனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விசில் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ராகனுக்குள்ளேருந்து ஒரு தண்டர் ஃபோர்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பாருங்க. இது பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. கூகுள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் தண்டர் ட்ராகன் வெளியே வந்து பாருங்க. இது பார்த்து நம்ம ஜீனா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராகன் பார்த்தீங்கன்னா லெவல் 1 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தண்டர் ட்ராகன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பர், நம்ம ஃபேமிலிக்கு ஒரு நியூ மெம்பர் கிடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் ட்ராகன் நம்ம ஃபேமிலிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. அப்படி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே நடக்கிற கதையை பார்த்தீங்கன்னா வேறு கைஸ். இது பார்த்து நானும் ஃபஸ்ட்டு ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா நம்ம தண்டர் ட்ராகன் வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறவங்க பார்த்தா ஒரு பாயா கேலன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. உனக்கு எப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா. சூப்பர் கைஸ், நம்ம ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் பாய் வந்திருக்கான். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரதர் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்டர் ட்ராகன் கிட்ட போகிறான் பாருங்க. முக்கியமாக நம்ம லுஃபன் தான் அந்த தண்டர் ட்ராகன் தோணான்னு சொல்லிட்டு கிட்ட போகிறான் பாருங்க. அந்த தண்டர் ட்ராகன் பார்த்தீங்கன்னா அப்படியே பயப்படுது. என்ன பயப்படுறாரு கிட்ட வான்னு சொல்லிட்டு ஃபோன் பார்த்தீங்கன்னா கை நீட்டுறா பாருங்க. டக்குன்னு ட்ராகன் பார்த்தீங்கன்னா கை கச்சிருது. என்ன இது சுமாரான கை நீட்டினாருக்கு இப்படி பண்ணுறாலே சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஷாக்காகி பார்த்துருக்கான். ப்ளீஸ் கை வேறு எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா கதறா பாருங்க. நம்ம ஜிஎன் ஜிஎஃப்இ பார்த்தீங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் முக்கியமாக நம்ம ஜிஜி தான் நீங்கள் பார்க்கணும். நம்ம ஜிஜி பார்த்தீங்கன்னா வீண்டு வீண்டு சிரிக்கிறான். உனக்கு இது நல்லா தேவைடாடா, என்கிட்ட நீ இந்த மாதிரி பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம ஜிஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிக்கிறா பாருங்க. இதுக்கு லூஃபன் பார்த்தீங்கன்னா காண்டாகுது. இருந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா.
என் மாஸ்டர் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணுற பாருங்க. அந்த தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா என்ன ஹெல்ப் பண்ணிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஜீசன் கையை போட்டு அப்படியே கடிக்கும் பாருங்க. நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா கைண்டாகி என்ன என்ன கடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தலையில் அடி அடிப்பா பாருங்க. அந்த டிராகன் பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஆயிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறோம். ஏன்னா நம்ம தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி டிராகன். அது மட்டும் இல்லாமல் லூஃபன் வந்து அந்த ஸ்க்ரோல் மூலமாக நம்ம தண்டர் டிராகனுக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணிருப்பா இல்லையா. அந்த ஸ்க்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் டிராகன் ஸ்க்ரோல்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி டிராகன் தான். இது நம்ம லூஃபன் சந்தோஷப்படுறோம். நம்ம தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான பவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறோம். சரி ஓகே கேஸ் எல்லாரும் கம்முன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிற பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் டிராகன் ஒரு ஷெல் இப்போ சாப்பிட்டுங்கிற பாருங்க. இது பற்றி நம்ம தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா காண்டாகுது. என்னன்னா பொதுவாக இந்த டிராகன்ஸ்னால் ஒரு எக்லேருந்து பொரிஞ்சு வந்தால் அந்த டிராகன்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபுட் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ஷெல்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஷெல்லு சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா இந்த டிராகன்ஸுக்கு தான் பவர் இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ஃபுட்டே நீ சாப்பிட்ற ஒன்று சும்மா மாட்டேன்னு சொல்லிட்டு தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் பவர் யூஸ் பண்ணி நம்ம ஜி அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. இது நம்ம ஜி பார்த்துறோம் என்ன என்ன அட்டாக் பண்ணுற சொல்லிட்டு நார்மலாக தலையில தட்டுறா பாருங்க. அதுக்கு அந்த தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா வீந்துருது. அது மட்டும் இல்லாமல் ஏறி ஓங்கி குத்துறா பாருங்க. என்ன அட்டாக் பண்ணிட்டு சும்மா மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஷெல்லுக்காக என்ன அட்டாக் பண்ணிட்டு ஒன்று சும்மா மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் டிராகன் போட்டு அட்டாக் பண்ணுங்கிற பாருங்க. இது பார்த்து நம்ம லூஃபன் ஷாக் ஆகிறோம். எல்லாரும் கம்முன்னு இருங்க கம்முன்னு இருங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. 2 இயர்ஸ் சண்டை பண்ண அந்த ஷெல்லு பார்த்தீங்கன்னா தண்டர் டிராகன் கிட்ட கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியூ மெம்பர் வந்திருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரதர் வந்திருக்கான். இவனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா கேட்குற பாருங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம லூஃபன் வச்சு பார்க்குறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜேஜன் ஜிஎஃப்இ ஜின்னு சொல்லிட்டு 3 பேர் வச்சிருக்கோம். நாலு வாரம் என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா நேச்சருங்க டைமில் பார்த்தீங்கன்னா ஜேலன்னு சொல்லிட்டு பேர் வைக்கணும். ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் நேம் அதில் ஒரு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சிச்சிங்கனே சொல்கிறான் பாருங்க. என்னடா நீ ஒரே பேராக சொல்லுகிற, வேறு பேர் உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கைஸ் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேர் சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் சரிங்களா. ஏன்னா உனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லுஃபனை கேட்குற பாருங்க. நம்ம தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சவுண்ட் விட்றான். சரி ஓகே உனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு லுஃபன் பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் டிராகன் தூக்குற பாருங்க. டக்குனு அந்த தண்டர் டிராகன் பார்த்தீங்கன்னா நம்ம லுஃபன் கையை கச்சிருது. என்ன சும்மா சும்மா கடிக்கிறே, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி லுஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுனுக்குறான். இனிமேல் நம்ம இந்த தண்டர் டிராகனை ஜீலன்னு சொல்லி கூப்பிட்டுங்கண்ணா சரிங்களா. நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா வழியில் அப்படியே துடிச்சுனுங்கிறான் பாருங்க. நம்ம ஜீஜன் பார்த்தீங்கன்னா என்ன மாஸ்டர் இந்த மாதிரி பண்ணுறோம் சும்மா மட்டும் சொல்லிட்டு நம்ம ஜீஜன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீலான் கிட்ட ஃபைட் பண்ணுங்கிறான். நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு வழி நம்ம ஜீஜன் வந்து எனக்கு காப்பாற்றிட்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான் பாருங்க. போக சொல்லி பார்த்தீங்கன்னா லுஃபனுக்கு சிஸ்டம் மாதிரி ஓப்பன் ஆகுது. என்னென்னா நம்ம லுஃபனுக்கு டிசன் டெஸ்டர் மேப் அன்லாக் ஆகுது பாருங்க. இதை பார்த்து நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகுது. ஏன்னா டிசன் டெஸ்டர் மேப் தான் ரொம்ப நாள் கழிச்சு இது அன்லாக் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுனுக்குறோம். இங்கே கட் பண்ணி இந்த சில பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடில் இருக்கிற பார்டரில் ஒரு யங் ஃபேமிலி இருக்கிறதா காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேக் மாதிரி இருக்குது. அந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க உட்காந்துக்கிறாங்க. வேறு எல்லாம் நம்ம சீனியர் தான். இந்த வருஷம் யார் நேஷனல் டைட்டில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிராகன் கண்ட்ரி சேர்ந்த லூஃபன் சொல்லிட்டு வந்திருக்கு பாருங்க. இது பார்த்து நம்ம சீனியரும் சந்தோஷப்படுறாங்க. லூஃபன் ஒரு வழியாக வின் பண்ணிட்டானான்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறாங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சீனியருக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னென்னா சீனியர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் வாமிட் மாதிரி இருக்கிறாங்க பாருங்க.
இது ஏழு சீக்கிரத்தில் வரும் நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் சொல்கிறாங்க. இவங்க இங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் பிளட் வாமிட்னு இருக்கிறாங்களே, உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது ஒரு டீட்டெயிலாக சொல்ல ஃப்யூச்சரில் சொன்னாங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? இவங்க எங்கே இருக்காங்க சொல்லிட்டு எனக்கே தெரியாது. இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் சொன்னாங்கன்னா உங்களுக்கு நான் மறக்காமல் சொல்லிடுறேன், சரிங்களா? ஐனஸ் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேட்குது பாருங்க. வேறு யாரில் ஒரு லேடி மாதிரி வராங்க. அந்த லேடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி இங்கே நீங்கள் வந்திருக்க ரொம்ப நன்றி ஐனஸ், மறுபடியும் நீங்கள் வந்திருக்கீங்க, அதை பற்றி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியும், நீ பதிலுக்கு எதுவுமே பேசுகிற, நான் சொல்ல மாட்டேன் கேளு, இங்கேருந்து நான் கிளம்ப போகிறேன், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எங்கள் ஃபேமிலி என்ன சொல்கிறாலும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் சொல்கிறாங்க. இதை பற்றி நான் அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் நான் இந்த யங் ஃபேமிலிக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கிளம்புனா, நான் நீங்கள் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டீங்க, எனக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு கேட்டதுனால தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள் ரொம்ப அக்ரூசிவாக பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் சரியாக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்ல வந்தேன்னா நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணுறீங்க, நான் சொல்கிறதே நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சீனியர் சொல்கிறாங்க. எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காதவங்களுக்கு நான் ஏன் ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கிளம்புறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளட் வாமிட் மாதிரி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த லேடி ஷாக் ஆகுறாங்க, என்ன இவ்வளோ பிளட் வாமிட் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்க. நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா அதுக்காக நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க சொல்லிட்டு எதுவுமே சொல்லல கைஸ். ஃபியூச்சரில் சொன்னாங்கன்னா நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு எதுவும் பிரச்சனையா, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம சீனியர் வந்திருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒன்றும் சொல்லல கைஸ். ஃபியூச்சர் சொன்னாங்க நான் சொல்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக அவங்கள மட்டும் நான் சும்மா மாட்டேன், அவங்க பண்ணதுக்கு எல்லாமே நான் செஞ்சு ரிவெஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே கட் பண்ணி சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேன் தான் காமிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் லவ் பண்ணுறா, லவ் பண்ணு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கண்ட்ரியான ட்ராகன் கண்ட்ரிக்கு பண்ணியிருக்கான். போக சொல்லவே பார்த்தீங்கன்னா தேரர் சொல்லுன்னா ஏச்சுன்னுக்கிறான். தேரர் என்ன சொல்லியிருப்பாருன்னா லவ் இந்த நேஷனல் டைட்டில் வின் பண்ண நீர் அது மட்டும் இல்லாமல் நீ பர்சனலாக இங்கே எடுத்துருக்க இந்த ட்ராகன் கண்ட்ரிக்கே பார்த்தீங்கன்னா பேர் எடுத்து கொடுத்துருக்க, அதனால பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ரிவார்ட்ஸ் மாதிரி தரேன்டா. என்ன ரிவார்ட்ஸ்னால் நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் 460 சீக்கிரம் ரிலேம்னு இருக்கிறா. சீக்கிரம் ரிலேம்னா வேற ஒன்றும் இல்லை கைஸ், சிம்பிளாக நம்ம டஞ்சனை கூப்பிட்டோம்னா அந்த டஞ்சன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 460 இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீ ஒரு டஞ்சனை செலக்ட் பண்ணி நீ ஏற்றுக்கணும் சொல்லிட்டு நம்ம தேர்தலில் பார்த்தீங்கன்னா லூஃபனுக்கு அந்த ரிவார்ட்ஸாக கொடுக்குறாரு. வேறு எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் இந்த டஞ்சன் வாங்கணும்னா உங்களுக்கு பில்லியன் கணக்கில் மணி செலவாகும். அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லான ஆளுங்க இருந்தால் தான் மட்டும் இந்த டஞ்சனுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தலில் சொல்கிறாரு. உனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டஞ்சன் நான் ஃப்ரீயாகவே தரேன், நீ எந்த டஞ்சன் வேணால் செலக்ட் பண்ணிங்கன்னா சொல்லிட்டு நம்ம தேர்தலில் பார்த்தீங்கன்னா லூஃபனுக்கு ஆஃபர் பண்ணுறாரு. லூஃபனர் வாங்கி பார்த்துங்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிறேன். என்னன்னா லூஃபனுக்கு இந்த டிவன் ட்ரெஷர் மேப் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். லூஃபன் பார்த்தீங்கன்னா அது பார்த்துருப்பான். அதே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு டஞ்சனில் அந்த லொக்கேஷன் காமிக்கணும்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்துருப்பான். லூஃபன் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கிட்ட எனக்கு இந்த டஞ்சன் தாங்க சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. இந்த டஞ்சனா உன்னோட பார்வை ரொம்ப நல்லா இருக்கு பாரு, மட்டும் இல்லாமல் நீ ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குது. இந்த டஞ்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருந்து பாரு, மட்டும் இல்லாமல் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இந்த டஞ்சனுக்குள்ளே இருக்கும், மாஸ்டர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தலில் சொல்கிறாரு. உனக்கு நீ லெவலில் பார்க்கறதுக்கு இது நல்ல சான்ஸ் சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த டஞ்சன் பேர் பார்த்தோன்னா சாண்ட் டஞ்சன் அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா பார்டர் சைடில் இருக்குது. நீ இங்கிட்டு போகிறதுக்கு உனக்கு டெலிபோர்டேஷன் பாயிண்ட் ஒன்று செட் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்கு உனக்கு வாய்ப்புகள் சொல்லிட்டு நம்ம தேர்தலில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கிட்டு கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தேர்தலில் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கிளம்புறாரு பாருங்க. இல்லை நம்ம இங்கிருந்து கிளம்புனாமா, நம்மள ஒரு கண்ட்ரிக்கு போனாமா சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு.
ஓகே வைஸ் பிரின்சிபல் நம்ம இங்கிருந்து கிளம்புனா சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்கிறோம். அங்கிருந்து கட் பண்ணி நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் தான் காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவனோட அந்த டிராகன் கண்ட்ரிக்கு வந்துடுறான். வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே லூஃபன் லூஃபன் கட்டி நிற்கிறாங்க. லூஃபன் ஒரு வழியாக அந்த பிளேனும் பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட் ஆகுது பாருங்க. லேண்ட் ஆகினா பார்த்தீங்கன்னா லூஃபனை கீழே இறங்குனா இறங்கினோன்னு பார்த்தீங்கன்னா லூஃபன் என்ன மேரேஜ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கத்துறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் எனக்கு ஆட்டோ கேஸ் போகிறேங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கிட்ட ப்ளீஸ் பிரின்சிபல் என்ன எப்படியாச்சும் காப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா கெஞ்சி கேட்குறான். பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சரி நான் என்ன பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பின்னச்சில் பார்த்தீங்கன்னா வில்லராக காமிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அகாடமியில் இருக்கிற வில்லராக காமிக்கிறாங்க. நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நீ அகாடமிக்கு வந்திருக்கேன், நீ போய் ரெஸ்ட் தர வில்லால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு பாருங்க. சேம் டைமில் பார்த்தீங்கன்னா லூஃபன் சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேட்குது. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க யாருன்னு சொல்லிட்டு வேறு இல்லை நம்ம ஆன்டின்ன்றான். இது பார்த்தோன்னா நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறோம். நம்ம ஆன்டின்னு பார்த்தீங்கன்னா லூஃபன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வராங்க பாருங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா லூஃபன் வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க பாருங்க. லூஃபனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசில் இது என்ன பண்ணுறானே, நான் இந்த சின்ன வயசுலனா இது என்ன பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுகிறாரு. லூஃபன் நீ அந்த ஃபைட் பண்ணி நான் பார்த்தேன், நாங்கள் எல்லாருமே லைவில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் கில் பண்ணுறதுக்குன்னு வந்திருக்காங்க, அது என்ன நீ தப்பிச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுகிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஆன்டின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அதான் நான் உயிரோடு வந்துட்டேன்ல, சேஃபாக வந்துட்டேன்ல சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் எப்படி பாய் சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டின்னர் சாப்பிட்டுக்கிறாங்க. டின்னர் சாப்பிட்ற சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா லூஃபன் சந்தோஷப்படுறான். ஆமாம் சீனியர் என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லிட்டு லூஃபனே வச்சுருக்காங்க. இந்த இடத்துல சீன் கண்மீன் வச்சுல பார்த்தீங்கன்னா நம்ம ஜின்னு தான் காமிக்கிறாங்க. ஜின்னு வேறு இல்லை, நம்ம லூவர் பார்த்துடுறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கிட்ட அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஜின்னு கிட்டே பேசினுக்கிறாங்க. என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் சர்ச் பண்ணிட்டேன். லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் மாதிரி கிடச்சிருக்கு. அந்த வேறு ஏதோ ரிவரில் அவனுக்கு ஒரு டஞ்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த என்ன டஞ்சன்னா சாண்ட் டஞ்சன் தான் கொடுத்துருக்காங்க சொல்லிட்டு நம்ம டீச்சர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. என்ன டஞ்சன் கொடுத்துருக்காங்களா சொல்லிட்டு நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா ஷாக்காகி இருந்துக்கிறாங்க. நம்ம டீச்சர் பார்த்தீங்கன்னா பதறாரு. நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா அவன் என் மக கொண்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு டஞ்சன் வேறு கொடுத்துருக்கீங்களா, அவனை சும்மா மட்டும் சொல்லிட்டு நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா டீச்சர் மேலே காண்டி அடிக்கிட்டு போகிற அப்படின்னாங்க. நான் டீச்சர் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் என்னை வித்துருங்க எல்லாரும் சொல்லிட்டு கத்துறாரு. நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா சரி நான் உயிரோடு ஒரு அதுக்கு பள்ளி நீ செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு பாருங்க. என்ன செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. அதை பார்த்து நம்ம டீச்சர்னா ஷாக் ஆகுறாரு. இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியுது கேஸ். நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.